அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கியாமத் என்னும் மறுமை நாளினுடைய மாபெரும் பத்து அடையாளங்களை தொடர்ந்து நம்முடைய சேனலில் பதிவிட்ட நிலையில் தற்பொழுது அந்த வரிசையில் கடைசி நான்கு அடையாளங்களைத்தான் தற்பொழுது இப்பதிவில் நாம் காண இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், இறுதி நாளினுடைய நேரத்தில் ஒரு மூன்று விதமான பூகம்பங்கள் இந்த உலகத்தில் அதிபயங்கரமாக நிகழும் என்று இந்த உம்மத்திற்கு எச்சரித்துள்ளார்கள். அந்த மூன்று பூகம்பத்தை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி முஸ்லிம் என்னும் நபிமொழி தொகுப்பிலே அதற்கு ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மதீனாவினுடைய கிழக்கே ஒரு பூகம்பம், மேற்கே ஒரு பூகம்பம், அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம் என மூன்று பூகம்பங்கள் இந்த உலகத்தில் நிகழும். மேலும் அதை தொடர்ந்து மறுமை நாளும் ஏற்பட்டுவிடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மூன்று விதமான பூகம்பங்கள் இறுதி நேரத்தில் இந்த பூமியில் நிகழும். அடுத்தபடியாக பத்தாவது அடையாளமாக, அதாவது மறுமை நாளினுடைய மாபெரும் பத்து அடையாளங்களில் இறுதியாக பத்தாவது அடையாளமாக ஒரு நெருப்பு ஒன்றை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஏற்படுத்துவான். அந்த நெருப்பை குறித்து அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரியினுடைய ஏழாயிரத்தி நூத்தி பதினெட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஹிஜாஸ் பகுதியிலிருந்து ஒரு நெருப்பு ஒன்று கிளம்புகிறது. அது ஷாம் நாட்டில் புஸ்ரா என்று சொல்லப்படக்கூடிய ஊரில் உள்ள ஒட்டகங்களின் பிடறுகளை அது பிரகாசிக்க செய்யாத வரை மறுமை நாள் நிகழாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதாவது இந்த ஹதீஸில் கூறப்பட்டுள்ள இந்த நெருப்பானது அதாவது நிகழ்ந்துவிட்ட ஒரு நிகழ்வாக தென்படுகிறது. அதாவது ஹிஜ்ரி அறுநூத்தி ஐம்பத்தி நாலில் நடந்த ஒரு நிகழ்வை இங்கு நான் குறிப்பிடுகிறேன். ஹிஜாஸ் பகுதியில் இந்த தீ விபத்து என்பது மிக பயங்கரமாக ஏற்பட்டுள்ளது என்பதுதான் உண்மையான ஒரு சம்பவம். இந்த பூகம்பத்திற்கு பின்னால் அல் ஹரா என்னும் பகுதியில் பெரும் ஒரு தீ விபத்து என்பது ஏற்பட்டது. எரிமலை வெடித்து சிதறியது. இந்த நெருப்பானது புஸ்ரா நகரின் எல்லை வரை வந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் ஹிஜ்ரி அறுநூத்தி ஐம்பத்தி நாலில் நிகழ்ந்ததாக வரலாற்றில் பதிவு செய்கிறார்கள். எனவே இந்த ஹதீஸில் கூறப்பட்ட இந்த நிகழ்வு தற்பொழுது நிகழ்ந்து விட்டது. எனினும் முஸ்லிம் என்னும் நபிமொழி தொகுப்பிலே இன்னொரு ஹதீஸை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். யமனிலிருந்து, அதாவது யமன் நாட்டிலிருந்து ஒரு நெருப்பு ஒன்று தோன்றும். அந்த நெருப்பானது மக்களை அவர்களை மஹ்ஷரினுடைய மைதானத்தில் ஒன்று சேர்க்கும். அது நிகழும் வரை மறுமை நாள் நிகழாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யமன் நாட்டில் இருந்து தோன்றக்கூடிய இந்த அதிபயங்கரமான நெருப்பு என்பது மக்களை நாலா திசையிலும் சூழ்ந்து கொள்ளுகிறது. இந்த நெருப்பின் வளையத்திற்குள் மக்கள் சிக்கிக் கொள்வர். மக்கள் ஓய்வெடுக்க எண்ணும் பொழுதெல்லாம் அந்த தீயும் ஓய்வெடுக்கும், உண்ணும் வரை காத்திருக்கும், பிறகு துரத்த ஆரம்பிக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மறுமை நாள் ஏற்படுவதற்கு சற்று முன் கிழக்கிலிருந்து மேற்கே மக்கள் மூன்று பிரிவினர்களாக ஒன்று திரட்டப்படுவார்கள். அதில் முதல் பிரிவினர்கள் அச்சத்துடனும் மிகவும் பயத்துடனும் இருப்பார்கள்.
இரண்டாவது பிரிவினர்கள் ஒரே ஒட்டகத்தில் இரண்டு பேராக, ஒரே ஒட்டகத்தில் மூன்று நபர்களாக, ஒரே ஒட்டகத்தில் நான்கு நபர்களாக, ஒரே ஒட்டகத்தில் பத்து நபர்களாக அந்த கூட்டம் செல்லுகிறது. அவர்களில் மீதமான மூன்றாவது பிரிவினர்களை குறித்து கூறும் பொழுது, பூமியில் ஏற்படும் பெரும் தீ நெருப்பு ஒன்று திரட்டும். அவர்கள் மதியம் ஓய்வெடுக்கும் போது, இரவில் ஓய்வெடுக்கும் போது, காலை நேரத்தை அவர்கள் அடையும் போது, மாலை நேரத்தை அவர்கள் அடையும் போது, இப்படி எல்லா நேரங்களிலும் போதும் அந்த நெருப்பு அவர்களே அவர்களுடனேயே இருக்கக்கூடியதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஏற்படுத்தி விடுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி புகாரியினுடைய ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே சிறிய அளவில் அணைக்க இயலாத அளவுக்கு ஏற்படும் நெருப்பை மறுமை நாளில் அடையாளம் என கருத நமக்கு இங்கு இடம் கிடையாது. ஏனென்றால் இந்த நெருப்பு மிகவும் பயங்கரமானது. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவர்களையும் ஒன்று திரட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு நெருப்பை அல்லாஹ் நாளை மறுமையில் மஹ்ஷருடைய மைதானத்தில் அல்லாஹ் ஒன்று கூட்டுவான். இவ்வாறுதான் மக்கள் எல்லாம் கபறுகளில் இருந்து மஹ்ஷருடைய மைதானத்திற்கு அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய மிக முக்கியமான கடைசி இறுதியான பத்தாவது அடையாளம் இந்த மாபெரும் நெருப்பு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி மறுமை நாளுடைய அடையாளங்களை முடிப்பார்கள். எனவே இங்கு நாம் விளங்க வேண்டியது என்னவென்றால், மறுமை நாளினுடைய கஷ்டங்களும் மறுமை நாளில் ஏற்படக்கூடிய ஃபித்னாக்களும் அனைத்தையும் விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஈமானோடு அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு இருக்கக்கூடிய மக்கள் நிச்சயம் அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான். அவர்களுக்கென தனியான சில வசதிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான் என்பது நிச்சயம், அது உறுதியானது. தஜ்ஜாலினுடைய பாதுகாப்பை விட்டும் நாம், தஜ்ஜாலினுடைய ஃபித்னாக்களை விட்டும் நாம் பாதுகாப்பு பெற வேண்டுமா? இந்த துஆவை ஓதுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வாறு பல பாதுகாப்பு பெறுவதற்கான வழிமுறைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு கூறியுள்ளார். எனவே இந்த விஷயங்களை எல்லாம் நாம் உட்கொள்ள வேண்டும். இதன் மூலம் நாம் என்ன படிப்பினையை பெற வேண்டும் என்றால், உலகத்தில் மறுமை நாளுக்கான எல்லா அடையாளங்களும், இரும்பு மேலே பறக்கும்னாங்க, இரும்பு தண்ணியில ஓடுனாங்க, நடந்துருச்சு. ஒரு பிள்ளை தகப்பனை எதிர்த்து பேசுவார்கள், தாயை எதிர்த்து பேசுவார்கள், நடந்துவிட்டது. இவ்வாறு ஒரு பெண் ஆணினுடைய ஆடையை அணிவாள், ஒரு ஆண் ஒரு பெண்ணுடைய ஆடையை அணிவாள், அணிகின்றார்கள். எல்லா அடையாளங்களும் வந்துவிட்டது. இறுதியான இந்த பத்து அடையாளங்கள் மாத்திரம்தான் இங்கே எஞ்சி இருக்கிறது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மரணம் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே அதற்கு முன்பாகவே நாம் அல்லாஹ்வை பொருந்தியவர்களாக குறைந்தபட்சம் இஸ்லாமிய இஸ்லாத்தினுடைய அடிப்படையான விஷயங்களை பின்பற்றக்கூடிய ஒரு சராசரியான ஒரு முஸ்லீமாக இந்த உலகத்தை விட்டும் நாம் மரணிக்க வேண்டும் என்பதே அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் துஆ கேட்க வேண்டியது. வல்ல இறைவன் அத்தகைய பாக்கியத்தை நமக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.